வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் Middle Class படத்தின் விமர்சனத்தை பார்க்கலாம். நடுத்தர வர்க்கம் அனுபவிக்கும் அன்றாட போராட்டங்களை நேராக கண்ணுக்கு முன் வைக்கும் ஒரு படம். சென்னையில் குறைந்த சம்பளத்தில் வேலை பார்த்துக் கொண்டு இருக்கும் முனீஷ்காந்த் ஒரு சாதாரண Middle Class மனிதன். சம்பளம் குறைவு, செலவு அதிகம், ஆனா மனசு மட்டும் பெரியது. அவருடைய மனைவி விஜயலட்சுமி கணவனின் வருமானம் போதவில்லை, எப்படியும் பணம் சம்பாதிக்கணும்னு பல தொழில் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா எல்லாமே லாஸ் ஆக தான் முடியாது. ஆனா முனீஷ்க்கு ஒரு கனவு இருக்கு, தன் சொந்த ஊரில் நிலம் வாங்கி விவசாயம் பண்ணி அமைதியா வாழணும். இதுதான் அந்த குடும்பத்தின் வாழ்க்கை. அந்த நேரத்துல ஒரு எதிர்பார்க்காத ஜாக்பாட் அவர்களின் வாழ்க்கையை முழுசாக மாற்றிடும் போல ஒரு வாய்ப்பு வந்து விழுகிறது. ஆனா அது கைக்கு எட்டியது பைக்கு எட்டல மாதிரி போயிடுது. அதுக்கு பிறகு என்ன ஆகுது? அந்த பிரச்சனைகளை முனீஸ் எப்படி எதிர்கொள்கிறார்? அவர்களின் வாழ்க்கை மாறுது இல்லையா? அதுதான் அந்த படத்தின் கோர். டைரக்டர் Kishore Muthuramalingam ஒரு Middle Class குடும்பத்துக்குள் நம்மை அழைத்துக் கொண்டு போகிற மாதிரி முதல் ஹாஃப்ல நிஜ வாழ்க்கை ஸ்ட்ரகலை க்ளோஸா காட்டியிருக்கிறார். சின்ன சின்ன விஷயங்களே ரிலேட்டபிளா இருக்கும். ஆனா படத்துல உள்ள நல்ல மனுஷங்க எண்ணிக்கை பார்த்தா அவ்வளவு யதார்த்தத்துக்கு அருகில் இல்லாத எக்ஸாஜரேஷன். கிளைமேக்ஸ் பக்கம் போகும்போது அநியாயத்துக்கு எதிரா ஒரு ஸ்பூன் ஃபெட் மாரல் ஸ்டோரி மாதிரி ஃபீல் வரும். இது ஒரு குழந்தை நீதி கதை சொல்றாங்களான்னு தோன்ற அளவுக்கு ஓவர் மாரலைசிங். ஓவராலா கொஞ்சம் காமெடி, கொஞ்சம் பேஷன்ஸ் டெஸ்ட், ஒரு ஓரளவு ஓகேயான Middle Class டிராமாவாகத்தான் இருக்கு Middle Class. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.